வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு விஷயத்தை மீண்டும் எடுக்க போகிறதா பல தகவல் வருது. அதில் முக்கியமான தகவல், ஏற்கனவே இன்னைக்கு வந்து சுதந்திர இந்தியா ஆரம்பிக்கும் போது எப்படி வந்து வழிபாட்டு தலங்கள் இருந்ததோ அதே போல நடைமுறை கடைபிடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொன்னது ஞாபகம் இருக்கும். நிறைய பேர் அந்த வழக்கெல்லாம் போட்டாங்க. அஸ்வினி குமார் உபாத்தியா, சுப்பிரமணிய சாமி இப்படிலாம் போட்டாங்க. செக்யூலருங்கிற வார்த்தையெல்லாம் எடுங்கன்னுலாம் சொன்னாங்க. இதெல்லாம் பழைய விஷயம். இப்போ என்ன புதிய விஷயம்னா, இந்த வழக்கை மீண்டும் தூசு தட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். இது பொது விஷயம். என்னன்னா, இந்த விஷயத்தை பிஜேபியால் ஏற்றுக்க முடியல. ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் என்ன சொல்றாரு, எல்லா சிவலிங்கத்தையும் போய் இஸ்லாமிய கோயிலுக்கு கீழே தேடாதீங்கன்னு சொல்றாரு. அவருக்கு ஒத்து ஒட்டுமொத்த சங்கராச்சாரியர்கள் ஒரு பத்து பேர் கண்டனம். ராமச்சந்திர ஆச்சாரியான்னு ஒருத்தர், முகாதீஸ்வரா சிவராம பாட்டில் அப்படின்னு ஒருத்தர், இப்படி yogi, இப்படி எல்லாமே ஆர்எஸ்எஸ் தலைவர் எதுக்குறாங்க. அப்போ என்னங்க நடந்துட்டு இருக்குது? முதல்ல ஆர்எஸ்எஸ் தலைவரை நம்ம தான் எதிர்ப்போம், இடதுசாரிகள் எதிர்ப்பாங்க. தேவையில்லாமல் இப்போ ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவரை சங்கராச்சாரியர் எதுக்குறாங்க. ஓ, அப்போ yogi வந்து ஆர்எஸ்எஸ் தலைவராக முயற்சி பண்ணுறாரா? அதனால தான் மோகன் பகவத் தன்னுடைய இருக்கையை காப்பாற்றிக்கொள்ள இந்த மாதிரிலாம் பண்ணுறாரா? இந்த மாதிரி modi amitsha யார் சைடு? அதாவது அவங்களுக்குள்ளேயே சண்டைம்பாங்கல்ல, அதுதான் எப்பயுமே அது நடக்குங்க. நம்ம தொடர்ந்து சொல்கிற வரலாறுல பார்த்தீங்கன்னா, நீங்கள் மற்றவன் அடிக்கிறதா நினைப்பீங்க, உங்கள் வீட்லேயே பக்கத்துலேயே உங்களுக்கு இருப்பாங்க வேணாம். அதுதான் நடந்துட்டு இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே குட்டு வாங்கியவர்கள் இப்போ மீண்டும் ஒரு குட்டை வாங்கப் போகிறார்கள். சாம்பலை வைத்து கலவரத்தை ஏற்படுத்திய நினைத்த அவருடைய முயற்சி தகர்க்கப்பட்டது. கலவரத்தில் இறந்தாங்க, அதில் மாற்று கருத்துல. ஆனால் இவங்க மறுபடியும் போய் இது நோண்டுறங்கீன்றன்னு சொல்லக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஏற்கனவே இந்த சட்டத்தை உடைத்து தான் ராமர் கோயில் ராமர் கோயில் பிரச்சனை வரும்போது தானே இது பெரிய பிரச்சனையாச்சு. நரசிம்மராவ் ஆட்சி இருக்கும்போது தான் அந்த பிரச்சனை வந்தது. அப்போ தான் இனிமேல் யாரும் வந்து இப்போ இருக்க கோயில்கள் எப்படியோ அதே தான், நீங்கள் எதுவும் புதுசாக பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, இது ஈஸியாக நம்ம சொல்லிடுறோம். ஆனால் கோயில், அறநிலையத்துறை, கடவுள், இந்த மூணு இல்லைன்னா பிஜேபி இல்லை. இதை வச்சு தானே ரொம்ப ரொம்ப நாளாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஒரு தீர்ப்பை சொல்லிடுச்சு. இப்போ சமீபத்தில் நடந்தது என்னது? செக்யூலருங்கிற வார்த்தை எடுங்க, அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மதச்சார்பின்மைங்கிற வார்த்தையை எடுங்க அப்படின்னு பிஜேபி உச்சநீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் போட்டாங்க, தெரியும் உங்களுக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இன்னைக்கு இந்த சட்டங்கள், அதாவது ஆலய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எப்படி இருந்ததோ அதை வந்து திரும்ப பெறணும் அப்படிங்கிறது பிஜேபியுடைய கோரிக்கை. இதுக்கு வந்து அவங்க அவங்க பண்ணாமல் என்ன பண்ணுறதுன்னா வேற ஆளை விட்டு வழக்கெல்லாம் போட வைக்கிறது. இது உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கெல்லாம் வந்தது. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, இப்போ அடுத்து வரக்கூடிய யூபி தேர்தலை எப்படி அணுகிறது? பாய்களெல்லாம் விரட்ட போகிறோம் பாருங்க, அந்த கோயிலில் மதுரா கோயில், ஷா மசூதி, அந்த மசூதி, இந்த மசூதி, பதினோரு கிணறை வேற நோண்டிட்டு இருக்காங்க. இப்படி விஷயம். அப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் பெயர் உள்ள நிறைய இடம், அவங்க வந்து தாஜ்மஹால் நிறைய இருக்குது அவங்கக்கிட்ட, லிஸ்ட்டு ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. மும்தாஜ் நகர் அப்படிலாம் பேர் இருக்குல்ல, இப்போ இங்கே கூட சுல்தான் பேட்டையெல்லாம் இருக்கும்ல, இந்த பேரெல்லாம் எடுத்துடணுமா. அப்புறம் வேறு என்ன பேர் வைக்கிறது அப்படின்னா கோல்வால்கர், சவார்கர் சொல்ல முடியாது, modi, இது என்னது இந்தியாவின் தந்தை modi தெரு, இந்தியாவின் தியாகி amitsha தெரு, வேற யாரு வீரமங்கை ஸ்மிருதி இராணி தெரு, இப்படிலாம் பேர். இது இந்தியா முழுக்க இந்த மாதிரிலாம் பேர் வைப்போம். அப்புறம் நிர்மலா சீதாராமன் பாவம் அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பேர் வைப்போம். அப்போ வச்சுக்கலாம், நகரத்தின் பேர் கூட மாற்றிடலாம். ஏன்னா அவங்க இந்தியா நாடையே பாரத்னு மாற்ற ட்ரை பண்ணுறாங்க. நம்ம ஏன் சொல்கிறோம் பாரத்தின்னு ஏன் பார்க்குறோம்? modi ன்னு வச்சுருங்க, முடிஞ்சது, சின்னதாக இருக்குது. modi ஈஸியாக பேர் யூஸ் பண்ணுவாங்கல்ல, எல்லாருக்கும் modi ங்கிற பேர் அறிமுகம், modi ன்னு பேர் வச்சுக்கோங்க. இந்தியா என்ற பெயர் இன்றையிலிருந்து modi என்று மாற்றப்பட்டது. சொல்ல முடியாது, அடுத்து வந்தால் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே தலைவர், ஒரே மதம், ஒரே உணவு வச்சுருவாங்க, ஒரே ஜாதி, ஒரே இது, ஒரே சுடுகாடான்னு மட்டும்தான் தெரியலன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு என்னாச்சு? ஏற்கனவே மோகன் பகவத் சொல்கிறது ரொம்ப தெளிவாக, சிவலிங்கத்தை மசூதியை தேடாதீங்கிறார். ஏன் சொல்கிறார்? அப்போ என்னன்னா இவங்களுக்குள்ள ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. மோகன் பகவத் ஏதோ ஒரு ஜெ இடத்துல ஜெர்க் ஆயிடுறார். இன்னொரு பக்கம் மோகன் பகவத் போய் yogi யை பார்க்குறாரு அடிக்கடி. ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா yogi வந்து இவர் இடத்த பிடிக்கலான்னு அவர் யோசனை பண்ணுறார். அதாவது இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவான உத்தரவை பிறப்பிச்சிட்டாங்க. உச்சநீதிமன்றம் உத்தரவே பிறப்பிச்சாலும் அதை உடைப்பதற்கான வேலையில் பிஜேபி இருக்குது. பெரிய பெரிய வழக்கறிஞர்கள், இதெல்லாம் சாமியார்கள் பெரிய பணம் கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க. பாபா ராம்தேவ்லேருந்து ஆரம்பித்து ஈஷா மையத்திலேருந்து பெரிய ஆட்கள்லாம் அது உள்ளே வராங்க. ஈஷா மையத்துக்கு உள்ள காவல்துறை போகும்போது உடனே உச்சநீதிமன்றத்திலிருந்து தடையாணை, புனிதமான இடத்துல உள்ளே போகக்கூடாதுன்னு. அப்போ yogi எந்த அளவுக்கு பெரிய ஆளுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இன்னைக்கு யோகிங்கிறோம் நம்ம ஈஷா, ஜக்கி ஜக்கி ராம்தேவ், yogi, இப்படி பெரிய குரூப் ஒன்று சேருது. இவங்கெல்லாம் சேர்ந்து என்னென்னா, பாருங்க நம்மளாலலாம் ஒன்றும் பண்ண முடியல, அடுத்து யூபியில் நம்ம ஜெயிக்கணும்னா மதம் தான், மதத்தை வச்சு தான் பண்ணணும். இந்த கன்வையார் யாத்திரையில் நான் அப்பயே ஒரு போர்டை எழுதி போட்டேன், யார் இஸ்லாமிய பேர்லாம் எழுதி போடு, அப்படி போட்டால் நாலு பேர் கல் விட்டு எறிவான், ஒரு பெரிய கலவரம் வரும், அப்போ நமக்கு நல்லா லாபம் கிடைக்கும்னு நினச்சேன். கோர்ட்டு வேணான்றுச்சு, போட்டுச்சு. சரி புல்டோசர் அடித்து இஸ்லாமியர்லாம் அடித்து உடைப்போம், கதறிட்டு யாராவது வருவாங்க, அதை வச்சு ஒன்று பெருசாக பண்ணுவோம்னு நினச்சா அது வந்து உச்சநீதிமன்றம் வேணான்றுச்சு. சாம்பலில் ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அதாவது பாரத் இது ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற கோஷத்தோட எல்லாரும் உள்ளே போனோம். அங்கே இருக்க இஸ்லாமியர் கல்லை ஊட்டி எறிஞ்சோன்னே இதான் சாக்குன்னு இஸ்லாமியர் அடித்து உடைச்சி அவங்கள வன்முறையால் பண்ணி காவல்துறை வந்து அச்சுறுத்தி அவங்கள வேலையே செய்ய விடாமல் தடுத்து அவங்கள நமாஸே பண்ண விடாமல் தடுத்து, யார் மதமாக இருந்தாலும் வழிபாட்டில் தடையிடக்கூடாதுங்க. ஆனால் போலீஸ், யூபி போலீஸ், அது yogi, யூபி போலீஸை குறை சொல்லல, yogi தான் ரொம்ப அநியாயம். இவருக்கு மட்டும் ஒரு கடவுள் பெருசு, ராமர் கோயில் பெருசுன்னு அவங்களுக்கு அவங்க மதம் பெருசு இல்லையா? இது எந்த விதத்தில் சரின்னு நமக்கு புரியல. ஆ நீங்கள் இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குது, அவங்களுக்கு பல நாடுகள் இருக்குல்ல இஸ்லாமியர்களுக்கும். அவர்கள் இந்த நாட்டை சேர்ந்தவர்களுங்க. மதத்தால் இஸ்லாமியர்கள், மதம் எப்படிங்க ஒரு ம என்னன்னே புரியல நமக்கு. எத்தனை தடவை மனிதநேயம் மனிதநேயம்னு சொன்னாலும் இந்த மாதிரி அங்கே ஆளுங்களுக்கு நம்ம என்னதான் பேசுறதுன்னு தெரியல. ஒரே நோக்கம். இப்போ சுப்பிரமணிய சாமி வரிஞ்சு கட்டிட்டு போறாரு. செக்குலருங்கிறது இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தியா எந்த நாடு? இந்து நாடா?
பாகிஸ்தான் தான் இஸ்லாமிய நாடுங்க, இந்தியா இந்து நாடு, இந்து நாடுன்னு என்னைக்காவது சொன்னாங்களா? அப்புறம் இந்த இன்னொன்று, இந்தியா ஒரே நாடு, ஒரே நாடு ஒரே தேர்தல். அந்த ஒரு முதல் வார்த்தையே தப்புங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலே தப்பு. ஒரே நாடு எப்படி? எது ஒரே நாடு? ஒரே நாடுனா தமிழ்நாடு மட்டும்தான் ஒரே நாடு. அதே வந்து தமிழ்நாடு கேரளா ஒன்றா தானே இருந்தோம். பல மாநிலங்கள் வேற்றுமையில் ஒற்றுமை தான் நம்மளுடைய சிறப்பே. அப்போ இந்தியா ஒரே நாடுங்கிறதே ஒன்றே தவறு. அப்போ ஒரே நாடுன்னு இவங்க ஒரு கதை விட்டுக்கிட்டு அதுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் வைக்கிறேன்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டு இப்போ செக்யூலருங்கிற வார்த்தையை தூக்கணும். அதுக்கு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு தூக்க முடியாதுன்னு. அப்போ என்ன பண்ணணும்? அரசியலமைப்பை திருத்த வேண்டும். அரசியலமைப்பை திருத்தணும்னா ஆப்கே பார் ஃபோர் ஹண்ட்ரட் பார்னார், நானூறு கிடைக்கும்னார். ஒன்றும் கிடைக்கல. கடைசியாக மெஜாரிட்டி இல்லாமல் இருந்ததான் மிச்சம். ஒரே நாடு ஒரே தேர்தலை பண்ண முடியல, பக்கு வாரிய பில்லை பாஸ் பண்ண முடியல, பொது சிவில் சட்டத்தை பாஸ் பண்ண முடியல, டோட்டலாக எதையுமே பாஸ் பண்ண முடியல. உட்காந்துட்டார், ஆள் டயர்ட் ஆகிட்டார். ஆனாலும் வீரியம் குறையில ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும். இது வேற டைம் ஆகிட்டாகுது, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே பதவியில் இருக்க முடியாது. வெளியில் போன்ட்டா என்ன பண்ணுறது? அப்போ ஸ்ட்ரென்த்து பண்ணுறது யாரை? நம்ம நாயுடு நிதிஷ்லாம் ஃப்ரெண்டாக பழகிறது, அவங்களோட அனுசரணையாக இருக்கிறது, இவர் ரொம்ப நல்லது மாதிரி காட்டிக்கிறது. நிதிஷ்க்கு தெரியும், நாயுடுக்கு தெரியும் இவர் இப்படிப்பட்டவர்னு. எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. நாயுடு வந்து நேற்று கூட நம்ம இவர் நம்ம modi பக்கத்துலேருந்து கையெல்லாம் ஆட்டுவார். அவர் அதாவது நாயுடு எப்படிப்பட்டவர்னு modi க்கு தெரியும், modi எப்படிப்பட்டவர் நாயுடுக்கு தெரியும். யார் முதல்ல போட்டு வாங்க போறான்னு தெரியல. நாயுடுவும் சாதாரணமான ஆள் இல்லை. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ் நீங்கள் வேலையை விட்டு போப்பாங்குது, சில பேர் சிலரை கடவுளாக நடத்தி நினைத்து கொண்டிருக்கிறார்களுக்கு ரேச்சுக்கு போயிடுச்சு. போயிட்டார்ல மோகன் பகவத், இவரை வச்சு தான். அதாவது என்ன ஆர்எஸ்எஸ்ஸே தேவையில்லை நட்டா சொல்லி சன் பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சதானே இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. அப்போ இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில் இன்னைக்கு இந்த வழக்கை மீண்டும் தூசு தட்டுவது எப்படின்னு ஒரு ஆலோசனை போயிட்டு இருக்கான். என்ன, உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் சொல்லிட்டாங்கல்ல, இதை உடைப்பது எப்படி? நீங்களும் கேட்கலாம், என்னங்க உச்சநீதிமன்றம் தான் சொல்லிடுச்சே, சாம்பலெல்லாம் ஆய்வுலாம் பண்ணக்கூடாதுன்னு. ரைட்டுங்க, வேற ஆளா வேற யாரையாவது ஒருத்தர் வச்சு ஒரு ஒரு சீராய்வு மனு போடுறது. இந்த மாதிரிங்க நிறைய இடத்துல வந்து இந்துக்களுடைய கோயில் இருக்குது, அந்த கோயிலை இடித்து இஸ்லாமிய கோயில் கட்டியிருக்காங்க, இந்துக்களுடைய மனம் புண்பட்டு விட்டது, அந்த புண்பட்ட மனதில் ஆற்றணும்னா நீங்கள் வந்து தொல்லியல் துறையை வச்சு நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து அதை வந்து இது பண்ணணும், ஆய்வு பண்ணணும். அதை யாரை கேட்கணும்? மாநில அரசை கேட்கணும். சில பல பள்ளிவாசல்கள் இயங்காமல் இருக்கிறதுன்னு அதில் ஒரு வார்த்தை சேர்ப்பாங்க. ஏன்னா உடனே yogi சொல்லுவார், ஆமாங்க அந்த மசூதியில் யாருமே போலிங்க, அங்கே ஒரு பெரிய பிரச்சனை தான் போயிட்டு இருக்குது, மக்கள் போனால் கூட. ஏன்னா பல விஷயங்களை மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த ஒரு அரசாங்கம் நினைச்சா முடியும். இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அந்த சுல்தான் ஏரியா, அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆயிரத்தி இரநூறு குடும்பங்களை ஒரே நேரத்தில் அகற்றுறாங்க. மொத்தமாக அகற்றிட்டு பல இடத்துல அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஏற்கனவே கொடுக்குற மாதிரி தில்பால் மசூதி ஆகட்டும், ஷா மசூதி ஆகட்டும், சாம்பல் ஆகட்டும், எல்லாத்துலேயும் ஒரே பிரச்சனை. இப்போ என்ன தகவல்னா, இவர்களுக்கு இந்த தேர்தல் இப்போ வந்து பீகார் எலெக்ஷன் வருது, நம்ம இதில் இது பேர் என்னது, டெல்லி டெல்லி தேர்தல் முடிந்த பிறகு இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு போட போகிறாங்க. சொல்ல முடியாது, அலகாபாத் நீதிமன்றத்தை கூட போடுவாங்க. ஏன்னா அலகாபாத் நீதிமன்றம் தான் பிஜேபிக்கு ஃபேவரானது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நேற்று இம்ரான் ஒருத்தர் ஆறு வருஷம் ஜாமீன் கோரி விண்ணப்பிக்கிறார். ஆறு வருஷமாக ஜாமீன் மறுக்கப்படுது. உச்சநீதிமன்றம் கேட்குது, என்னங்க நடக்குது அங்கே கோர்ட்லன்னு கேட்குது. அப்போ பேர் இம்ரான்கிற ஒரு காரணத்துக்காக ஆறு வருஷமாக அவருக்கு ஜாமீன் மறுக்கப்படுகிறது. இடி கேஸில் தான் ஜாமீன் மறுக்கப்படும். இந்த வழக்கில் கொலை வழக்கில் கைது ஆகியிருக்காரு. இது வரைக்கும் அவருக்கு கன்விக்ட் ஆகலை. அப்போ கரெக்டாக அலகாபாத்தை வச்சு மூவ் பண்ணலான்னு ஒரு பெரிய மூவ் போயிட்டு இருக்குது. பிஜேபி எதையும் பண்ணும். உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக இதை கொட்ட தான் போகுது. ஆனால் அவர்களால் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவருடைய நோக்கமே என்னென்னா, உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிக்கணும்னா மறுபடியும் ஒரு மதத்தை பற்றி பேசியாக வேண்டும், அதுக்கு மெட்டீரியல் எடுத்தாக வேண்டும், ஒரு மசூதியை தோண்ட வேண்டும். தோண்டினால் தான் ஜெயிப்பார்கள், இல்லை என்றால் ஜெயிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. உச்சநீதிமன்றம் சரியான ஒரு அடியை எடுக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.